தமிழக முதல்வரின் கனவு திட்டமான நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் மாணவ, மாணவியரின் தனித்திறன்களை கண்டறிந்து அவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப்பட்டு வேலைவாய்ப்புக்கான வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது லண்டனின் நியூகேஸ்டல் துர்ஹாம் பல்கலைக்கழகத்தில் ஒரு வார திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. பிரிட்டிஷ் கவுன்சிலுடன் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் இணைந்து செயற்கை நுண்ணறிவு, தரவு அறிவியல் ஆகிய பயிற்சிகளுக்கு தமிழகத்தில் உள்ள பதினைந்து பொறியியல் மற்றும் பத்து அறிவியல் மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். இதற்காக கல்லூரிகள் மூலம் மாணவர்களிடம் இருந்து விண்ணப்பங்களை திறன் மேம்பாட்டுக் கழகம் பெற்றது. அப்போது பல்வேறு சிறப்பு பயிற்சிகள் பெற்ற ஆயிரத்து இருநூற்று அறுபத்தேழு மாணவ, மாணவிகள் விண்ணப்பித்தனர். அவர்களுக்கு பல திறனாய்வு தேர்வுகளை நடத்தி அதில் நூறு பேர் தேர்வு செய்யப்பட்டனர். அதன்பின் அந்த நூறு பேருக்கும் ஆன்லைன் மூலம் சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட்டது. அதில் சிறப்பாக செயல்பட்ட இருபத்தைந்து மாணவ, மாணவியர் லண்டன் செல்ல தேர்வு செய்யப்பட்டனர்.
சென்னையின் போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காணும் வகையில் பல்வேறு நிறுவனங்களுடன் இணைந்து வான் போக்குவரத்தை மேம்படுத்தி ஏர் டாக்ஸி வசதியை டிட்கோ செயல்படுத்தவுள்ளது. சென்னையில் அடுத்த ஓராண்டுக்குள் ஹெலிகாப்டர் சேவையை கொண்டு வரவும் திட்டமிட்டுள்ளது. தமிழகத்தின் தலைநகரான சென்னையில் பேருந்து, மின்சார ரயில், மெட்ரோ ரயில் ஆகிய போக்குவரத்து சேவைகள் இருந்தாலும் சொந்த பயன்பாட்டுக்கான வாகனங்களின் எண்ணிக்கை ஆண்டுதோறும் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. சொந்த வாகனம் வைத்திருப்பது கூடுதல் வசதி என்றாலும் சென்னையில் சாலைகள் விரிவடையாமல் இருப்பதால் நாளுக்கு நாள் போக்குவரத்து நெரிசல் அதிகமாகிறது. தற்போது சென்னை நகரப் பகுதியை தாண்டி புறநகர் பகுதிகளிலும் மாநகராட்சியோடு இணைக்கப்பட்ட பகுதிகளிலும் குடியிருப்புகள் பெருகி அங்கும் வாகன நெரிசலுக்கு வித்திட்டு வருகின்றன. இதனால் மக்கள் சிரமமின்றி பயணிக்க வேறு வழிகளை கண்டறிவது அவசியமாகிறது. இதை கருத்தில் கொண்டுதான் ஏர் டாக்ஸி வசதியை முதலில் சென்னைக்கும் பின்னர் மற்ற பகுதிகளுக்கும் அமல்படுத்த தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது. இதற்கான முயற்சியை தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனம் டிட்கோ முன்னெடுத்துள்ளது. நகர்ப்புற வான் போக்குவரத்து திட்ட சோதனை நடவடிக்கைகள் தற்போதுதான் தொடங்கியுள்ளன. முதல் கட்டமாக சென்னைக்குள் அடுத்த ஓராண்டுக்குள் ஹெலிகாப்டர் சேவையை கொண்டுவர திட்டமிட்டுள்ளோம். அடுத்ததாக மற்ற நகரங்களுடன் இந்த சேவையை இணைக்க முடிவு செய்து அதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என்று டிட்கோ அதிகாரிகள் கூறியுள்ளனர்.
திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களில் மேற்கு தொடர்ச்சி மலையையொட்டிய பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய தொடங்கியுள்ளது. தென்காசி மாவட்டத்தில் நேற்று அவ்வப்போது சாரல் மழை பெய்தது. சாரல் மழை தீவிரமடைந்துள்ளதால் குற்றால அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டியது. பிரதான அருவியில் நீர்வரத்து அதிகமாக இருந்ததால் அங்கு குளிக்க தடை விதிக்கப்பட்டது. மற்ற அருவிகளில் குளிக்க அனுமதிக்கப்பட்டது. விடுமுறை தினம் என்பதால் நேற்று குற்றால அருவிகளில் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அதிகமாக இருந்தது.
ஜி ஏழு அமைப்பில் America, Britain, Japan, Italy, Germany, France, Canada ஆகிய நாடுகள் உறுப்பினர்களாக உள்ளன. இந்த அமைப்பின் ஐம்பதாவது உச்சி மாநாடு இத்தாலியின் பசானோ நகரில் வரும் பதிமூன்றாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை வரை நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் உட்பட ஜி ஏழு உறுப்பு நாடுகளின் தலைவர்கள் அனைவரும் பங்கேற்கின்றனர். மாநாட்டை நடத்தும் இத்தாலி அரசு சார்பில் இந்தியா, சவுதி அரேபியா, பிரேசில், தென்னாப்பிரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் தலைவர்களுக்கு சிறப்பு அழைப்பு விடுக்கப்பட்டு இருக்கிறது. இந்த அழைப்பை ஏற்று பிரதமர் மோடி ஜி ஏழு உச்சி மாநாட்டில் பங்கேற்க வரும் பதினான்காம் தேதி ஒருநாள் பயணமாக இத்தாலி செல்கிறார். இந்த மாநாட்டில் உக்ரைன் போர், பருவநிலை மாறுபாடு உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து விரிவாக விவாதிக்கப்படவுள்ளது. பிரதமர் மோடி, அமெரிக்க அதிபர் Joe Biden, France, Britain, Germany, Italy உட்பட பல்வேறு நாடுகளின் தலைவர்களுடன் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். மூன்றாவது முறை இந்தியாவின் பிரதமராக பதவியேற்ற பிறகு முதல் வெளிநாட்டுப் பயணமாக இத்தாலிக்கு பிரதமர் மோடி செல்கிறார்.
தமிழகத்தில் அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்களில் காலியாக இருந்த ஆயிரத்து இருபத்தொன்று மருத்துவர் பணியிடங்களை நிரப்புவதற்காக மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் எம் ஆர் பி சார்பில் கடந்த ஆண்டு தேர்வு நடத்தப்பட்டது. எம் பி பி எஸ் படிப்பை நிறைவு செய்த இருபத்தைந்து ஆயிரம் மருத்துவர்கள் தேர்வு எழுதினர். அதில் தேர்ச்சி பெற்றவர்களில் ஆயிரத்து இருபத்தொன்று மருத்துவர்கள் நியமிக்கப்பட்டனர். இந்நிலையில் அவர்களில் நூற்று தொன்னூற்று மூன்று பேர் பணி ஆணை பெற்றும் சம்பந்தப்பட்ட இடங்களில் சேரவில்லை என கூறப்படுகிறது. இதையடுத்து அவர்களது பணி ஆணையை பொது சுகாதாரத்துறை ரத்து செய்துள்ளது. மருத்துவ பணியாளர் தேர்வில் இவர்களுக்கு அடுத்த நிலையில் உள்ளவர்களை அப்பணியிடங்களில் நியமித்து உத்தரவிட்டுள்ள பொது சுகாதாரத்துறை இயக்குநர் செல்வ விநாயகம், இது வழக்கமான ஒரு நடைமுறைதான் என்றும் காலி பணியிடங்கள் இருக்கக்கூடாது என்ற நோக்கில் இத்தகைய நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார்.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலை கிராமிற்கு இருபது ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து அறுநூற்று முப்பது ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் ஐம்பத்தி நான்காயிரத்து நாற்பது ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு இருபது பைசா அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி தொன்னூற்றாறு ரூபாய் இருபது பைசாவாக விற்கப்படுகின்றது.